உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற உங்களுக்கு எல்லாருக்கும். ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் அதிகமான விழாக்களுக்கு கலந்துக்கிட்டதில் எல்லாருக்குமே இன்றைக்கி என் பையன் விழாவுக்கு தான் வந்திருக்கேன். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணம் விஜயகாந்தா அந்த படத்தை ஓட விட, விஜயகாந்த் கலந்துருக்க அந்த படத்தை ஓட விட, யாராக இருந்தாலும். ஆக அதெல்லாம் பேசணும்ல. இங்கே கலை குடும்பத்தை எங்கள் குடும்ப ஃபங்க்ஷனுக்கு நான் வந்தேன். அந்த குடும்ப ஃபங்க்ஷன் இங்கே தான் நடக்கணும். வெற்றி கோட்டை நாயகனே அப்படின்னு தேவாசரிசியில் ஒரு பாட்டு, எட்டு திக்கும் என்றவனே நீ எட்டு திக்கு வரணும் அப்படின்னு என் பையன்கிட்ட சொல்லிட்டு வரேன். இந்த இது வந்து தியேட்டர்னு இப்போ தான் சொன்னேன், செல்வமணி வீட்டு. இந்த தியேட்டரில் எங்கள் வீட்டு வேலைங்கிற ஒரு படம் பார்த்தேன். எங்கள் வீட்டு ராமநாராயணன் அந்த படம் சார் பார்த்தோன்னு 100 நாள் ஓடும் சார். எப்படி நீங்கள் எல்லாருமே சரியில்லை, 100 நாள் ஓடுச்சானே ஓடிச்சு அந்த படம். இது வந்து இந்த மீடியாங்கிறது சினிமாங்கிறது என்னன்றால் நாடி பிடிச்சி பார்க்குறது. நம்ம இந்த காம்பவுண்ட் என்ன சொல்ல, இந்த இதை பிரித்ததெல்லாம் நீங்கள் தான். இந்த காம்பவுண்ட் அந்த காம்பவுண்ட்லாம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணும். விஜயகாந்த் என்ன நினைக்கிறான், சத்யராஜ் சார் என்ன நினைக்கிறான், பிரபு சார் என்ன நினைக்கிறான் பார்த்தா படம் ஓடாது. நம்ம மக்களோட மக்களாக இருந்து பார்க்கணும். இந்த விழாவுக்கு இன்றைக்கி எல்லாரும் வந்திருக்காங்களா, அது எனக்காக வந்திருக்காங்களா என்னங்கிறது. ஆனால் இது வந்து குடும்ப விழா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரேன், நானும் வந்திருக்கிறேன், என் பையனும் வருவாங்களாங்கிற சந்தேகம். இந்த குடும்ப விழாவுக்கு எல்லோரும் வரணும். அதனால் எந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி வரக்கூடாது. என்னடா விஜயகாந்த் மந்திரம் வச்சுக்கிட்டு இருக்கான், இந்த மோதிரம் போட்டிருக்கான்னா நான் அது போடுவேன். நான் எப்பயும் அதை எப்படியே தான் என்னை பார்த்து பழகிருக்கேன். நான் அந்த காலத்திலே நல்ல நடிகருக்கும் பேண்ட்டு ஷர்ட்டு போடும்போது வேஷ்டி கதர் வேஷ்டி கதர் சட்டை போட்டு வந்தானே. அப்படி இருக்கும் பொழுது பேண்ட்டு ஷர்ட்டு போட்டு சுற்றி இருக்கலாம்ல. அப்போவே நான் சுற்றலை. ஏன் இதெல்லாம் சுற்றுறேன்னா இல்லை எனக்கு விரும்பலை. அதே மாதிரி இங்கே எல்லாரையும் நான் வாழ்த்த வேண்டியிருக்கு. நடித்தவங்க, திரைக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரையுமே சொல்ல வேண்டியிருக்குங்கனால சொல்லுங்க. சண்முக பாண்டியை பற்றி எல்லாரும் சொன்னாங்க, உங்கள் அப்பா இடத்த நீ பிடிக்கணும். எங்கள் அப்பா இடத்த தாண்டிட்டார். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் சுதீஷ் எப்பயுமே சொல்ல மாட்டாப்புல, எங்கேயும் யாரை பற்றியும் எதுவும் பேச மாட்டாப்புல, ஏன்டையும் பேச ரொம்ப போயிடும். அதாவது என் மனைவியோட அக்கா வீட்டுக்கார்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி சண்முக பாண்டி எனக்கு எந்த ட்ரபிளும் கொடுக்கல, விஜயகாந்த் மாதிரி அவரும் 6:45க்கெல்லாம் வந்துடுறாரு, இது போதாதான் நம்மளுக்கு. இதைத்தான் எப்போ வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்கன்னா அது பெரிய விஷயம். சுதீஷ் அவர்கள் அவங்க மாமனார்கிட்ட சொல்கிறாரு, சின்ன மாமா மாதிரியே ரொம்ப ரொம்ப அழகாக அவர் பையனும் அதே மாதிரி பண்ணியிருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். பெரிய மாமனார் பேர் ராமச்சந்திரன்.
அவர்கிட்ட சொல்லியிருக்காருமோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி அப்படியா, இதை சொன்னது எனக்கு தெரியாது, என் மனைவி தான் என்கிட்ட சொல்லிச்சு. ஏன்னா நான் எனக்கு சதா காலமும் என் பையன் வளருவான். அதாவது சொல்லுவாங்களா ஒரு பழம் தான் பிள்ளை ஊட்டினா ஊராம்பிள்ளை ஊட்டி விட தான் பிள்ளை தானே வளரும்பாங்க. அது மாதிரி நம்ம நம்ம ஆட்ட நம்ம யாருக்கு பொழப்புலையும் பண்ணப்படலை, யாரும் கெட்டு போகணும்னு நினை, எல்லாரும் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறோம். அதனால் அவனும் வந்துடுவான், நீ விடு நம்பிக்கையாக இரு அப்படின்ற. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால்னா, அதே போல் கார்த்திக் ராஜா அவர்கள், ஏன் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இன்றைக்கி கார்த்திக் ராஜா அன்னைக்கே கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கும் பொழுது சக்கரத்தேவனுங்கிற படத்தில் இளையராஜா சார் அவர்கள் சொன்னார், இந்த பாட்டு யார் தெரியுமா போட்டது, கார்த்திக் ராஜா அவர்கள் அப்படின்னு. சக்கரத்தேவன் ஒரு படத்தில் ஒரு பாடல் காட்சி, கடைசி பாடல் படத்துலேயே வரும். அதே மாதிரி ஏழை ஜாதின்னு ஒரு படத்தில் ஒரு பாட்டு இருக்கு. இது யார் தெரியுமா போட்டா, இது கார்த்திகை ராஜா போட்டா. அந்த எண்ணப்பில் தான் அலெக்சாண்டர், நிறைஞ்ச மனசு, வாஞ்சிநாதன், அப்புறம் இன்னொரு படம்னா மொத்தம் 4 படத்துக்கு இசையமைச்சிருக்கார் கார்த்திகை. ஆக இந்த மாதிரி எனக்கு எத்தனையோ படங்கள் நிறையா இருக்குது. அப்போ கார்த்திக் சார் சொன்னார், அப்பா அவரே பெரிய லெஜெண்டு, அவரை பார்த்தா நான் எங்கே பயந்து சாகப்போறேன், என்னை போய் அறிமுகப்படுத்துகிறேன், இல்லை அது சும்மா பார்க்கணுன்னா நான் போய் பார்த்துட்டேன் உடனே. நான் சொன்னேன் கார்த்திகிட்டே சொன்னேன், அவரே பெரிய லெஜெண்டு, அவர் படத்துலேருந்து எல்லா பேரும் காப்பி அடிச்சுக்கிட்டேன், நீங்கள் காப்பி அடிச்சுட்டு பேசாமல் அவர் பாட்டே மாற்றி போட்டு மியூசிக் பத்திரம் டக்கு டக்குன்னு அடிக்கணும். இல்லை அங்கிள், ஏன்னா அவருடைய பாடலாம் எல்லாருமே காப்பி பண்ணுறாங்க, அது உங்களுக்கே தெரியும். இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணித்தரேன்னா பண்ணித்தரேன்னார். அதனால் சரி, என்னை அங்கிள் அங்கிள் தான் சிலமாக தான் கார்த்திக் ராஜா கூப்பிடுவோம். சரிப்பா நீங்கள் எப்படினாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதே போல் தேவயானி அவர்கள் கூட பேசுகிறாங்க. ஒரு வசனம் இருக்கும், அந்த வசனம் எதுக்காகும்போது வசனகர்த்தா வேலுமணி சொன்னதா சார், இருக்கட்டும் சார், நீங்கள் உண்மையிலேயே அந்த மாதிரி வசனத்துக்கு ஏற்றவர் நீங்கள் தானே அப்படின்னார். கதாசிரியர் நவீன் கிருஷ்ணா இருக்கார். கதாசிரியர்கிட்ட கதை நான் கேட்கும்போது என்னை விட உங்கள் மனைவி தான் நல்லா சொல்கிறாங்களே, அவங்ககிட்டயே கேட்டுங்க பாரு. இப்படி இந்த படத்துக்கு பாடுபட்டவருக்கு பலர் இருக்காங்க. ஆனால் எல்லாருமே விஜயகாந்த் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சந்தோஷம் மனசுக்குள்ளே. அதே போல் டைரக்டர் சுரேந்திரன், பூஜை படமும் இருந்த வேற ஒருத்தர், அதையும் நான் சொல்லிடுறேன். அவர் என்னமோ ஏதோ நினச்சாரு என்னமோ தெரியல, எனக்கு இது வரைக்கும் காரணம் என்னன்னு தெரியல. என்கிட்ட சொல்லும் பொழுது வசனகர்த்த வேலுமணி சொல்கிறது தான் சொல்கிறேன். என்னன்னு தெரியல, ஃப்ரெண்டு ஏதோ ஆக்சிடெண்ட்டாக போயிட்டாரு சொல்லுவாங்க. சரி, அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியல.
சுரேந்தர்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்துச்சு. சுரேந்தர் ஏன்னா பட பூஜைக்கு அவர் வரல, அவர் ரைட் நீங்கள் சொன்னீங்க நான் பண்ணுறேன், சரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. அவர் பேர் அதனால தான் போடலை. நீங்களும் சரி நானும் பத்திரிக்கையில் டிவியில் ஏதாவது சொல்லுவாங்களா ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டே கிடந்தா சரி நான் விட்டேன். ஏன்னா நம்ம கோவப்பட்டு என்ன இதில் என்ன, ஆனால் என்னென்ன பெரிய கோவக்காரமா சண்முக பாண்டி. ஏன்னா நான் டேங்கிறக்குள்ளே 50 அடி ஹைட்டிலேருந்து கீழே குதிச்சுட்டாங்க. டமால் டமால் லாரியில் குதிச்சுக்கு வந்து கேச்சா அப்படிங்கிறது கோச்சா அந்த கேச்சா. அந்த ஃபைட் மாஸ்டர் விருதகிரியில் என் ஸ்ப்ரிங் ஃபைட் பண்ணவர். ஒரு ஓப்பனிங் ஃபைட் நீங்கள் பார்த்துருப்பீங்க விருதுகிரியில். அவர் அப்படியே போய் புக் பண்ணி அவர் தான் அந்த ஃபைட் எடுக்க வச்சுன்னு கேச்சாங்கிற மாஸ்டர் தான். அந்த அளவுக்கு இப்போ கூட நான் சந்திரசேகர்ட்டையும் எப்போட்டையும் சொல்லி நல்லா டெடிக்கேஷன் அவனுக்கு இருக்குது, டெடிக்கேட்டடான பீப்புள் தான். இப்போ ஜெயம் ரவி கூட சொன்னார், நீங்கள் தயவுசெய்து அப்பா ஃபாலோ பண்ண, அப்பாவை விட அதிகமானாங்க. செல்வமணி கூட சொன்னால் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணாதீங்க. அமிதாப் பச்சன் என்ன பண்ணார், தயவுசெய்து யாரையும் ஃபாலோ பண்ண, நீங்கள் நீங்களாக இருக்குது. இது வரைக்கும் நான் ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கேன்னா அட்வைஸே பண்ணதில் இப்படி நடின்னு சொல்ல உனக்கே தெரியும். இந்த காலகட்டத்தில் இருக்க பசங்கள் நம்ம என்ன சொல்லி பெரிய பெரிய நம்ம லெஜெண்டு நம்ம தான் சொல்லிக்கிறோம் தவிர அடுத்தவர்கள் சொல்ல அவங்க சொல்லணும். அதைத்தான் விரும்புகிறேன். இன்னைக்கு கூட ஜெகனோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சது. எங்கள் டைரக்டர் சந்திரசேகர் அவர்களை மிக அழகாக சொன்னார். வாங்க எஸ்எஸ்சி அவர்களே, இப்போ தான் நடிகர் வாங்க அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி பிரபு சாரோட பையன் விக்ரம் பிரபு கூட சொல்கிறாரு, இந்த மாதிரி என் நடிக்க சொன்னார். இதெல்லாம் எனக்கு கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. நான் யாரும் ஏன்னா அவங்க தலையெழுத்து ஏதோ அது இப்படி தான் நடக்கும். நான் காஸ்டியூம் ராஜேந்திரட்டே சொல்லுவேன், யார்ட்டமா ட்ரெஸ் இது எனக்கு தான் தைக்கணுங்கிற தைக்காதீங்க. இவர் சொல்கிறபடி கலர் 7, ஆக வானவில் கலர் 7, யாருக்கு பொறுத்தா அவங்க ஒரு இதில் என்ன இருக்குது, நீங்கள் சம்பாதிக்கும் போது தான் சம்பாதிக்கணும், மீதி நேரம் சம்பாதிக்கணும், முடிஞ்சால் சம்பாதிக்க முடியாது, அதான் சினிமா. அப்படி தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து யாரையும்